வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. Daily தினம் 10 நம்ம சொல்ற பாருங்க, 10 10 அப்படிங்கிறதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஏழாவதுல ஆரம்பிச்சாச்சு. நம்ம ஏற்கனவே நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாவதுல இருக்கக்கூடிய அனைத்து பொருள் குறுகும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து ஏழாவதுல இருக்கக்கூடிய இந்த பொருள் குறுகை நம்ம முழுசாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ரைட், அதுக்கு முன்னாடி வழக்கம் போல சொல்லக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, TET notification இன்றே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் இந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. டைம் நமக்கு கடைசியாக கிடைக்காது. நோட்டிஃபிகேஷன் கொடுத்த அடுத்த 60 நாள் அல்லது 70 நாள் தான் நமக்கு டைம் கிடைக்கும். அதனால டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரி, இப்போ தமிழில் வந்துட்டு பாருங்க, நம்ம செவன்த்தில் வந்து முதல் 10 சொல்லும் பொருளும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதில் பாருங்க, இதுல வந்து ஊக்கிவிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ஊக்கப்படுத்தும் அப்படின்ற பொருளோட பாட்டுல எந்த இடத்துல வரும் அப்படின்னா, இந்த வரிகள் வந்து எங்கள் தமிழ் அப்படிங்கிற தலைப்புல வந்து வந்திருக்கு. இதை எழுதினவர் வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் அப்படின்னு சொல்லப்படுது. இவரை பத்தி சொல்லணும்னா விடுதலை போராட்ட வீரர், காந்தியடிகளுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டதுனால, காந்தியத்தை ஃபாலோ பண்ணதுனால இவருக்கு பேரு காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பேர் உண்டு. அது மட்டும் இல்லாம தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞராகவும் இருந்திருப்பார். சரிங்களா? இவர் எழுதின நூல்கள் மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, இந்த மாதிரி அவர் எழுதின நூல்கள் இருக்கு. இவருடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது காந்திய கவிஞர் இவருக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அப்ப இன்னும் சிறப்பு பெயர்கள் இருக்கக்கூடிய ஒரு சில பேரை மட்டும் பார்ப்போம், எல்லாரையும் பார்க்கலனாலும் பரவாயில்ல. வாணிதாசனுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் வேட்ஸ்வர்த். பாருங்க, வாணிதாசனுக்கு வந்து வா அப்படின்னு பேர்ல ஸ்டார்ட் ஆகுதுங்களா, தமிழகத்தின் வேட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்லிட்டு வேன்னு ஸ்டார்ட் ஆகுதுங்களா, தமிழகத்தின் வேட்ஸ்வர்த். கவிஞரேறு பாவலர் மணி, கவிஞரேறு பாவலர் மணி, புரியுங்களா? சோ இந்த வா வா அப்படின்னு வரும் பொழுதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இவருடைய இது வந்து நம்ம மைண்டுக்கு வந்துடணும். சரிங்களா? சோ வாணிதாசன், கவிஞரேறு, பாவலர் மணி, இல்லைங்களா? இந்த பேரெல்லாம் மைண்டு வரிசையா நமக்கு வந்துடணும். ரைட், சரி, ஓகே. அப்ப இவர் ஒருத்தர் மட்டும் தான் நம்ம சிறப்பு பேர்களா? இரா இளங்குமரனார் அப்படின்னு சொல்லக்கூடிய செந்தமிழ் அந்தனர். இது ஏன் செலக்டிவா ஒரு சில பேர் மட்டும் சொல்றேன்னா, இது அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கக்கூடிய வார்த்தைகள். இவரை பத்தி அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க. சொல்லின் செல்வர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராப்பி சேது. ராப்பி சேதுங்கிறது சொல்லின் செல்வர். அதே மாதிரி பாவலரேறு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவர் வந்து பாவலர் மணின்னு நம்ம சொல்றோம். பாவலரேறு யாரு அப்படின்னா பெருஞ்சித்தனார். சரிங்களா? பெருஞ்சித்தனார், கனிச்சாறு இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? பாவலரேறு பெருஞ்சித்தனார் அப்படின்னு சொல்றோம். ரைட். ஊக்கி விடும், ஊக்கப்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாலாவது வரக்கூடிய இந்த பொழிகிற, தருகின்ற அன்பொருள் பொருள் தரக்கூடிய இந்த வார்த்தைகள் பாத்தீங்கன்னா அன்பும் அறனும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழ் எனும் தேன்மொழியாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் இருக்கு. இதனுடைய பொருள் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். நம் தமிழ் மொழி எல்லார்கிட்டையும் அன்பையும் அறத்தையும் தூண்டும், அது பயத்தையும் போக்கி இன்பத்தையும் தரும், எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழி அப்படின்னு இவர் சொல்றாரு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, விரதம் அப்படின்னா நோன்பு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். விரதம், அதே மாதிரி குறி அப்படிங்கிறதும் குறிக்கோள் அப்படின்ற பொருளை வரக்கூடிய இந்த ரெண்டு வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா, கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடுமே அன்பரமே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் வரிகள் தான் இருக்கும். அதாவது கொல்லாமையை கொல்லாமையை, அதாவது ஒரு பிற உயிர்கள் கொல்லாமல் இருக்கக்கூடிய அந்த இதை வந்து குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்பமாக வாழ வேண்டும், அன்பும் அறனும் உதவும் அதுக்கு அப்படின்னு இவர் இந்த விஷயத்தை சொல்ல வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒப்புமை அப்படிங்கிறது நம்ம ஆரம்பிக்கிற இந்த இது வந்து பாருங்க, இதோட அந்த நாமக்கல் கவிஞருடைய அந்த பாடல் வரிகள் நமக்கு முடிஞ்சிடும். ஒப்புமை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒன்றல்ல இரண்டல்ல அப்படிங்கிற தலைப்பில் வரக்கூடிய அந்த பாடல்ல இந்த வார்த்தைகள் வருது. இதை எழுதினவர் உடுமலை நாராயண கவி. இவரை பத்தி சொல்லணும்னா பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி அப்படின்னு சொல்லப்படுறார். இவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் திரைப்படம் பாடலாசிரியர், திரைப்படத்துல அவர் பாட்டுகள் நிறைய எழுதியிருப்பார். தன்னுடைய பாடல்கள் மூலமாக பகுத்தறிவு கொள்கைகளை வந்து அந்த கருத்துக்களை வந்து பரவியவர் அப்படின்ற ஒரு சிறப்பு அவருக்கு உண்டு. நாட்டுப்புற இசையோட எளிமையை ஹேண்டில் பண்ணி என்ன சொல்றது அந்த கவிதைகள் வந்து எழுதின ஒரு பெருமை இவருக்கு உண்டு. நாட்டுப்புற இசை, சரிங்களா, இது ரொம்ப முக்கியமானது. ரைட், அடுத்து பாருங்க ஒப்புமை இணை அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சோம்ல, இதுல கூடவே அற்புதம் அப்படின்னா விந்தை அப்படிங்கிற வார்த்தையும் சரி இந்த வார்த்தையும் சரி, ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். அதாவது ஒப்புமை இதுக்கு இணையா சொல்லிக்கிறது வேற எதுவுமே இல்லை. தமிழ்நாட்டோட பெருமையை சொல்லணும் அப்படின்னா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பல இருக்கு. அதை வேற எதோடையும் என்ன சொல்றது கம்பேர் பண்ணி சொல்ல முடியாத ஒரு விந்தை அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் முகில் மேகம் அப்படிங்கிறது நம்ம நிறைய படிச்சிருப்போம். முகிம் அப்படின்னா அதே மாதிரி உபகாரி அப்படின்னா வள்ளல். இந்த ரெண்டு வார்த்தைக்கு உண்டான அந்த வரிகள் பாத்தீங்கன்னா முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி வான்முகிலும் புகழ் படைத்த உபகாரி. அதாவது வேல்பாரி வள்ளல் பாரி வந்துட்டு முல்லைக்கு தேர் கொடுத்தது வந்து வானத்திற்கூடிய அதை நான் ஃபுல்லாக சொல்றாங்க. கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் கோமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்டு. அதாவது முல்லைக்கு தேர் தந்து மலைமேகத்தை விட புகழ் பெற்றவன் மன்னன் பாரி. புலவருடைய சொல்லுக்காக தன்னோட தலையே தர துணிந்தவர் வந்து பாத்தீங்கன்னா குமண வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இது இருக்கு. இவங்கள மாதிரி வாழ்ந்த வள்ளல்களுடைய வரலாறு ஒன்னு ரெண்டு இல்ல நிறைய இருக்கு அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாரு. புயல், அது இந்த இடத்துல முகில் மேகம் அப்படின்னா புயல் மேகம், புயல் மேகம் இதுக்கு இதோட பொருள் வந்து இதுவும் உண்டு. புயல் மேகம், கொண்டல் மேகம், கொண்டல் மூணு சொல்லினா கொண்டல் மேகம், கொண்டல் மேகம், சரிங்களா? புயல் மேகம், கொண்டல் மேகம், கொன்மு மேகம், கொன்மு மூணு சொல்லலாம், கோ இன் மு, கொன்மு மேகம், சரிங்களா? கொண்டல் மேகம், கொன்மு மேகம். எழில், அதாவது எழிலி அப்படின்னாலும் மேகம், எழிலி, எழிலி அப்படின்னாலும் மேகம். அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழியில பே, பே அப்படின்னாலும் மேகம். இது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா மேகத்தை குறிக்கக்கூடியது, முகில் மேகம். சோ பே மேகம், எழிலி மேகம், கொன்மு மேகம், புயல் மேகம், கொண்டல் மேகம், சரிங்களா? சோ இந்த வார்த்தைக்கு இத்தனை பொருள் உண்டு. உபகாரி வள்ளல், இந்த இடத்துல நம்ம சொல்றோம் இல்லைங்களா, உபகாரி வள்ளல். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வள்ளியோர், அதாவது வள்ளல்கள் அப்படின்ற ஒரு பேரும் உண்டு. வள்ளியோர் அப்படின்னு இந்த வள்ளியோர் அப்படின்னாலும் வள்ளியோர் சரிங்களா? இது நாமா தெரியுதா? லா. வள்ளியோர் அப்படின்னாலும் வள்ளல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபகாரி வள்ளல் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பொருளாக நம்ம சொல்லுவோம். சரி, அந்த கடையேழு வள்ளல்கள் வந்து சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அது வந்து நமக்கு பாட்டுல கொடுத்துருக்காங்க, நம்ம புக்ல வந்திருக்கு. அப்போ ஒவ்வொருத்தருடைய என்ன அவங்க என்ன தானம் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் அவங்க எந்த ஊர் அப்படிங்கிறது நமக்கு எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ பேகனோட ஊரனா ஆவினன்குடி, பொதினின்னு சொல்லப்படுது. தற்போது பழனி, சரிங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது பேகனுடைய இது. நான் அதை அழைச்சிக்கிறேன் ஒரு நிமிஷம். பேகன் வந்து பழனி மலை, இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பழனி இருக்குது பாருங்க, அந்த பகுதி, அது மட்டும் சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளை ஆட்சி பண்ணவர் வந்து பேகன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு வள்ளல்களுடைய ஊர் பெயர் நமக்கு இந்த மாதிரி எக்ஸாம்ல கேட்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க என்ன வள்ளல் என்னென்ன கொடை கொடுத்தாங்க அப்படிங்கிறது நம்ம படிச்சிருப்போம். சரி, பேகன் வந்து பேகனோட ஊராகிய ஆவினன்குடி, பொதினின்னு சொல்லப்படுது. தற்போது பழனி அப்படின்னு சொல்லப்படுது. மயிலுக்கு ஆடை கொடுத்தவன் தெரியும் நமக்கு. இது வந்து பேகன் வந்து பழனியா பாரி பரம்புமலை, தற்போது பிரான்மலைன்னு சொல்லப்படுது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிங்கமுனரிக்கு பக்கத்துல இருக்கு. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியினுடைய ஊர் வந்து சிங்கம்புணரி. சரிங்களா? அதே மாதிரி மூணாவதாக சொல்லக்கூடியது காரி வந்து பாத்தீங்கன்னா மலைமான் நாடு, அதாவது நாளடைவில் பாத்தீங்கன்னா மலாடு அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேர் சொல்லிடுவாங்க. இது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தென்பெண்ணை ஆற்றங்கரை இருக்கு பாருங்க, அந்த அதுல வந்துட்டு திருக்கோயிலூர் மற்றும் அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதி இது வந்து அவர் ஆட்சி செய்த பகுதின்னு சொல்றது. இது காரி. ஆய் பொதிய மலைன்னு சொல்லப்படுது. தற்போது அகத்தியர் மலை, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குற்றாலம், பாபநாசம் அந்த பகுதிகளை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அவர் ஆட்சி செய்தார். அதியமான் அடுத்தது ஐந்தாவதாக அதியமான். தகடூர், இன்றைய தருமபுரி, அவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தாரு பாத்தீங்களா அதியமான். அவர் வந்து தகடூர்னா இப்ப இன்றைய தருமபுரி வந்து குறிக்கக்கூடிய பகுதி. நல்லி அடுத்த பேர், தற்போது ஊட்டி உதகமண்டலம்னு சொல்றாங்க, அந்த பகுதி ஆட்சி செய்தவர் வந்து நல்லி. ஓரி கொல்லிமலை, நாமக்கல் மாவட்டம், கொல்லிமலையை ஆட்சி செய்தவர் ஓரி, வல்வியில் ஓரின்னு நம்ம சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து காடுங்கிற தலைப்புல நமக்கு இந்த ரெண்டு வார்த்தைகள் கீழே ஈன்று பெற்று கொம்பு கிளை அப்படின்ற வார்த்தைகள் நம்ம படிக்கணும் இல்லைங்களா? காடுங்கிற தலைப்புல சுரதா எழுதின பாடல் தான். சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். பாரதிதாசன் மேல அதிகப்பட்டு இருந்தனால இவர் தன்னோட பேரை சுரதான்னு வச்சுட்டாரு. அதே மாதிரி பாரதிதாசனே பாத்தீங்கன்னா பாரதியார் மீது அதிகப்பட்டு இருந்ததுனால அவருடைய பேரை வந்து பாரதிக்கு ஒரு தாசன் பாரதிதாசன், சுப்புரத்தினதாசன் அப்படின்னா பாரதிதாசனுடைய அவருடைய பேரை வந்து சுரதான்னு ஒரு சுருக்கமா வச்சுக்காரு. இவர் உவமைகள் வந்து அதிகமா கவிதைகள் எழுதுனால இவர் வந்து இதுல உவமைகளை பயன்படுத்தி எழுதுறதுல வல்லவர் அப்படின்னால இவரை உவமை கவிஞர், உவமை கவிஞர், உவமைகள் அதிகமாக சொல்லி எழுதிப்பார். அதாவது இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள். ஒரு புது கல்யாண தம்பதிகளை பார்த்துட்டு ஒரு வாழ்த்துற அந்த வாழ்த்து வார்த்தைகள் பாருங்க. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பிரிந்து நின்றால் பொருள் தராது.
பொருள் தராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இலக்கணத்துல இருக்கக்கூடிய ஒரு உவமை, இரட்டை கிளவிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுல பிரிக்கும் பொழுது பொருள் தராது. சோ அந்த மாதிரி இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவருடைய பாடல், அதாவது அவருடைய கவிதைகள் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு உவமையை வந்து மெயினா பேஸ் பண்ணி தான் இவர் பாடியிருப்பார். சரிங்களா? இவர் எழுதின நூல்கள் பாத்தீங்கன்னா அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம் அப்படின்னு பல நூல்கள் எழுதியிருக்காரு. இதுல பாட்டை நம்ம படிக்கக்கூடிய வார்த்தை பாத்தீங்கன்னா ஈன்று அப்படின்னா பெற்று, கொம்பு, கிளை. சரி, இதுல இருந்து நம்ம என்னென்ன மெசேஜ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, காடுன்ற பொருள் தரக்கூடிய காய்கறி, அதாவது காடு பொருள் கொடுக்கும். சரிங்களா? காடு வந்து என்னென்ன பொருள்கள் கொடுக்கும் அப்படின்னா, காய்கனி ஈன்றெடுக்கும் கூடிக்களி தடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளியை பார்த்து அவர் பாடுற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். ஈன்று பெற்று அப்படின்னு சொல்லணும். ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். இப்போ கொம்புக்கு வந்து கிளைன்னு ஒரு பொருள் நம்ம கொடுத்துருப்போம் இல்லைங்களா? கோடு கொம்பு, இது நம்ம அடிக்கடி பார்த்த ஒரு இதுதான். அடிக்கடி நான் சொல்றேன் அப்படின்னு எக்ஸாமுக்கு வரக்கூடிய ஒரு வார்த்தை தான். கோடு கொம்பு, மறுப்புனாலும் கொம்பு, மறுப்பு இந்தரா ஒல்லிரா, மறுப்பு கொம்பு. சோ இது வந்து இந்த கொம்பு கிளை அப்படின்னு பிரிக்கும் பாருங்க. கொம்பு அப்படிங்கிறத சுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் இது. இது நமக்கு எக்ஸாமுக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட், காடு பல வகையான பொருள்களை தரும், காய்கனியிலும் தரும், எல்லோரும் கூடி மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கும் குளிர்ச்சியான நிழலும் தரும் அப்படின்னு நமக்கு தெரியும். சரிங்களா? இப்ப இந்த பாடல் வரிகள் பார்த்தீங்களா, கொம்பு கிளையிலிருந்து வரக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா, குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும் மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே வழியில் தடை இருக்கும். சரிங்களா? இதோட பொருள் பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற குரங்குகள் மரக்கிளையில இருக்கிற கனிகளை பறிச்சு சாப்பிடும், மரங்கள் வெயில மறைச்சு நிழல் தரும், அடர்ந்த காடு வழியா போறவங்களுக்கு தடையாவே இருக்கும் அப்படின்ட்டு இந்த பாடல் வரிகளை அவர் சொல்லியிருப்பாரு. ரைட், இப்ப இந்த பாட்டை வந்து நம்ம அடுத்த கிளாஸ்ல முழுசா பார்க்க ஆரம்பிச்சோம். ஆனா 10 வார்த்தைகள் நம்ம ஒரு நாளைக்கு படிக்கணும் அப்படிங்கிறது நம்ம டார்கெட் இல்லைங்களா? சோ அதன் அடிப்படையில இந்த 10 வார்த்தைகள் இன்னைக்கு படிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட எக்ஸ்ட்ரா நியூஸையும் ஒரு டைம் நீங்க ரிவிஷன் பண்ணி பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். Thank you.